ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் அமைக்கப்பட்ட சிஎஸ்ஐ சகல ஆன்மாக்கள் ஆலயத்தின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழா தேவாலய வளாகத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சிஎஸ்ஐ ஆல்சோல்ஸ் தேவாலயத்தின் நூற்று ஐம்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு நூற்று ஐம்பது பலூன்கள் மற்றும் புறாக்கள் பறக்கவிடப்பட்டன. தொடர்ந்து நூற்று ஐம்பது வேப்பமரக்கன்றுகள் திருமண்டல சுற்றுச்சூழல் குழுவிற்கு வழங்கப்பட்டது. இந்த விழா குறித்து தேவாலயத்தின் தலைவர் அருட்திரு சார்லஸ் சாம்ராஜ் செய்தியாளர்களிடம் கூறுகையில், ஆலயத்தின் நூற்றி ஐம்பதாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. மார்ச் இருபதாம் தேதி பதினெட்டு முதல் முப்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கும், ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி மூன்று வயது முதல் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறுகின்றன. மே ஒன்றாம் தேதி நூற்றி ஐம்பது பல்வேறு தொழிலாளர்கள் கௌரவிக்கப்படுகின்றனர். இதனைத் தொடர்ந்து மே ஒன்பதாம் தேதி அன்னையர் தினமும், ஜூன் மாதம் இருபதாம் தேதி தந்தையர் தினமும் கொண்டாட உள்ளோம். நூற்று ஐம்பது கார்கள் பங்கேற்கும் சிறப்பு கார் ரேலி, ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஐந்து கிலோமீட்டர் தொலைவு கொண்ட வாக்கத்தான் போட்டி, நவம்பர் இருபதாம் தேதி பிரம்மாண்டமான இசை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிகழ்ச்சி மூலம் பெறப்படும் தொகை மூலம் ஐ ஏ எஸ் பயிற்சி மேற்கொள்ளும் நூற்றி ஐம்பது பேருக்கு கல்வி உதவித்தொகை வழங்க முடிவு செய்யப்பட்டுள்ளது. நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நூற்று ஐம்பது முதியோர்களுக்கு சிறப்பு தினமும் விமர்சையாக அனுசரிக்கப்பட உள்ளது. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி நூற்று ஐம்பது கிலோ எடை கொண்ட சிறப்பு கிறிஸ்துமஸ் கேக் தயாரிக்கப்பட உள்ளது. நிகழ்ச்சியின் இறுதி நாளான இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி சிறப்பு தபால் தலை வெளியீடு செய்யப்பட உள்ளது என்று கூறினார்.
ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி சிஎஸ்ஐ சகல ஆன்மாக்கள் ஆலயம், சிஎஸ்ஐ ஆல் சோல்ஸ் என்று அழைக்கப்படுகிற இந்த தேவாலயம் கட்டி நூற்றி ஐம்பது ஆண்டுகளை நாங்கள் இப்பொழுது கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நூற்றி ஐம்பதாம் ஆண்டு கொண்டாட்டத்தின் தொடர்ச்சியாக இந்த நாளில் நூற்றி ஐம்பது வேப்பமர கன்றுகளை எங்களது திருமண்டல சுற்றுச்சூழல் குழுவிற்கு அன்பளிப்பாக கொடுத்துள்ளோம். அது மட்டுமல்லாது நூற்றி ஐம்பது பலூன்களை இன்றைக்கு வானில் பறக்கவிட்டு எங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கிறோம். இனி வரும் எதிர்வரும் மாதங்களிலே மாதம் ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்த இருக்கிறோம். மே மாதத்தில் நூற்றி ஐம்பது கட்டிட தொழிலாளர்கள் மற்றும் சுகாதார துப்புரவு பணியாளர்களுக்கு நாங்கள் சிறப்பு கௌரவத்தை செலுத்திருக்கிறோம். நூற்றி ஐம்பது அன்னையர்களை கௌரவப்படுத்திருக்கிறோம். நூற்றி ஐம்பது தந்தையர்களை கௌரவப்படுத்திருக்கிறோம். அது மட்டுமல்லாது நூற்றி ஐம்பது ஐஏஎஸ் பயிலுகின்ற மாணவர்களுக்கு கல்வி உதவி செய்வதற்கு நாங்கள் தயார் த ஆயத்தம் செய்து கொண்டிருக்கிறோம். நூற்றி ஐம்பது பெண்களை தேர்வு செய்து அவர்களுக்கு தையல் மிஷன் வழங்குவது, நூற்றி ஐம்பது கிலோவிலே கிறிஸ்மஸ் கேக் மற்றும் நூற்றி ஐம்பது கார்கள் கொண்ட ஒரு பயணம் மற்றும் நூற்றி ஐம்பது பெண்களை கொண்ட பெண்கள் தினத்திற்கென்று சிறப்பு நிகழ்ச்சி, இப்படி நூற்றி ஐம்பதை மையப்படுத்தி நாங்கள் இந்த நிகழ்வுகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நூற்றி ஐம்பது ஆண்டுகளாக இந்த தேவாலயம் கிறிஸ்துவ மக்களுடைய வாழ்விற்கும் வளர்ச்சிக்கும் இயேசுவின் அன்பை மற்றவர்களுக்கு கூறுவதற்கும் சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து வாழும் என்ற நம்பிக்கையில் இந்த கொண்டாட்டத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதற்கு நீங்கள் அனைவரும் பொதுமக்களாக ஒத்துழைப்பு தொடர்ந்து கொடுத்து நாம் அனைவரும் இணைந்து மனித நேயத்தை வளர்க்க அன்புடன் அழைக்கிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீடியா த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.